குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்கன்னா விடவே மாட்டாங்க, திரும்பி திரும்பி செய்து கொடுன்னு தொந்தரவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இன்னைக்கு கடைகளில் போய் நீங்கள் வாங்கவே மாட்டீங்க, வீட்டில் தான் செய்து கொடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டில் பர்ஃபெக்டாக இருக்கும். இதே போல் செய்து பாருங்கள். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி செய்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே 3.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் எடுக்கிற வேர்க்கடலைக்கு தகுந்த அளவுக்கு, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு வந்து உங்கள் ருசிக்கேற்ப சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, சின்ன டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி எடுத்திருக்கேன். நார்மல் வாட்டர், பச்சை தண்ணி தான். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிக்க போகிறோம். தண்ணி வந்து முதல்ல அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க வேர்க்கடலையோட அளவு வந்து 1/2 கிலோ அளவுக்கு இருக்குங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திங்கன்னா சரியான பக்குவத்தில் பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியான பதத்துக்கு மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து ரொம்ப தொள தொளன்னு ஆகிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து காஞ்ச கொட்டைங்க, காஞ்ச வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். வேர்க்கடலை 1/2 kg அளவுக்கு இருக்குது. நம்ம வறுக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா இது நம்ம திரும்ப வறுக்க போகிறோம் இல்லைங்களா, அது சரியாக இருக்கும். இந்த கலந்து வச்சுருக்க மிக்சரில் சேர்த்துட்டு கொஞ்சம் வேர்க்கடலை வேணால் நிறுத்தி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கலந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற வேர்க்கடலையும் சேர்த்து கலந்து விட்டோம்னா சரியாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற ஒரு கப் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவுக்கு இந்த வேர்க்கடலை சரியான பக்குவத்தில் இருக்கும். பாருங்கள், சரியாக பிசைஞ்சாச்சு. இது அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து கடாயில் பக்கத்தில் ஸ்டவ்வில் காய வச்சு வச்சுருக்கேன். மிதமான தீயில எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. எண்ணெயும் அதிகமாக காயக்கூடாது, மிதமான தீயில காஞ்சிருக்கும் போதே நம்ம இதை போட்டு பொரிச்சோன்னா தான் சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் உதிர்த்து விட்ட மாதிரி சேர்த்து பொரிச்சிக்கலாம். பாருங்கள், ரெடியாக இருக்குது. தேவைப்படுதுன்னா நீங்கள் லேசாக தண்ணி தெளித்து கூட இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க, ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா. இப்போ காஞ்சிருக்க எண்ணெயில் இந்த மாதிரி கைகளால் எடுத்து உதிர்த்து விட்டுக்கலாம். அதே மாதிரி வேர்க்கடலை கரண்டியாலெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணாதீங்க. அந்த மசாலாவோட சேர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லையா கைகளால், நல்ல கைகளால் மிக்ஸ் பண்ணும் போது தான் எல்லா வேர்க்கடலையும் அந்த மசாலா பட்டு நல்லா காரம் உப்பெல்லாம் ஏறி மசாலாலாம் ஏறி நல்லாயிருக்கும். எண்ணெயில் இந்த மாதிரி உதிர்த்து விட்டு சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், எண்ணெய் சலசலப்பு லைட்டாக அடங்கினது ஒரு 30 செகண்ட்ஸ் கழித்து இந்த மாதிரி கரண்டியில் நல்லா அந்த வேர்க்கடலை மேலே நம்ம கொந்தி விட்டோம்னா ஒட்டி இருக்கிறதுலாம் தனித்தனியாக விட்டுடும். அதுக்கப்புறம் நம்ம எடுக்க சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கரண்டியில் கொந்தி விட்டுக்கோங்க.
வேர்க்கடலை வந்து உள்ளெல்லாம் வெந்து சூப்பராக கிறிஸ்பியாக மொறு மொறுன்ட்டு வரும். தீ மட்டும் ஒரே தீயில மெயின்டைன் பண்ணிக்கணும். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், முறுக்கு செய்யும் போது இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம் செய்யும் போது சொல்லியிருக்கேன். ஒரே தீயில் நம்ம மெயின்டைன் பண்ணால் தான் அந்த கடைசி வரைக்குமே அந்த பொருள் வந்து நிறம் மாறாமல் எல்லாமே ஒரு 4-5 பேட்ச் போடுறோன்னா எல்லா பேட்சும் ஒரே மாதிரி ஒரே கலரில் வரும். பாருங்கள், எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம இதை இப்போ வெளியே எடுத்துடலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் வந்து அதிகமாக காயாமல் மீடியமான சூட்டில் இருக்கும் போது தான் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் மொறு மொறுன்ட்டு நல்லா கிறிஸ்பியாக வாசனை எல்லாம் நல்லா மாறாமல் கம கமன்னு வரும். அவ்வளோதான், அது எடுத்தாச்சு. இது ஒரு பேப்பர்லேயோ இல்லை டிஷ்யூ பேப்பர்லேயோ போட்டு வச்சுருங்க. எக்ஸஸ் ஆயில் உறிஞ்சிரும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பேட்சும் இதே போல் தான் அந்த எண்ணெயில் உதிர்த்து விட்ட மாதிரி சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்கன்னா விடவே மாட்டாங்க, திரும்பி திரும்பி செய்து கொடுன்னு தொந்தரவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இனி கடைகளில் போய் நீங்கள் இந்த verkadalai65 மசாலா வாங்கவே மாட்டீங்க, வீட்டில் தான் செய்து கொடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்குல்ல. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, விசிட் பண்ணி செய்து பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. வாயில் போட்டால் மொறு மொறு மொறுன்ட்டு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.